ஓம் வாமனாய நமக. ஓம் ஸ்ரீதராய நமக. ஓம் ரிஷிகேசாய நமக. ஓம் பத்மநாபாய நமக. ஓம் தாமோதராய நமக. ஓம் வாசுதேவாய நமக. ஓம் கௌராய நமக. பகவான் கிருஷ்ணர் சொல்லுங்க, நல்லதுதான். பகவான் கிருஷ்ணர் அவ்வளோதான். நம்ம கதை தான், கதை கேளுங்க. 5200 வருஷத்துக்கு முன்னாடி பகவான் கிருஷ்ணர் இங்கே லீலைகள் பண்ணார். அவர் பிருந்தாவனத்தில் இப்பவும் இருக்கிறார். அவருக்கு எப்பவுமே நித்திய லீலா, தினமும் லீலா நடந்துக்கிட்டே இருக்கும். எங்கேயாவது ஒரு இடத்துல லீலை பண்ணிக்கிட்டே இருப்பார். அந்த கிருஷ்ணர் வர்றபோது இந்த பூமண்டலம் கம்சன் அப்படிங்கிறவனுடைய ஆட்சியில் இருந்தது. கம்சன் அவன் ஆட்சி பண்ணுற போது சாதுக்களுக்கெல்லாம் ரொம்ப துன்பம் கொடுத்தான். நிறைய அசுரர்கள் இருந்தாங்க. அவங்கெல்லாம் மக்களை துன்புறுத்துகிறாங்க, கஷ்டப்படுத்துகிறாங்க. அது ரொம்ப அளவு கடந்து போயிடுச்சு. அவங்களுடைய அட்டூழியம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏற்கனவே பகவான் கீதையில் வாக்கு கொடுத்துருக்கிறார், பக்தர்களை காப்பாற்றுறேன், அட்டூழியம் பண்ணுறவனை ஓய்க்கிறேன், தர்மத்தை திரும்ப ஸ்தாபிக்கிறேன், நிலைநிறுத்துறேன் அப்படின்னு சொல்கிறார். தர்மத்தை நிலைநிறுத்துறதுக்கு, அட்டூழியத்தை ஓய்க்கிறதுக்கு பகவான் நேரடியாக வரணும்னு அவசியம் இல்லை. ஒரு வெள்ளம் வந்தாலோ ஒரு சுனாமி வந்தாலோ அப்போவே எல்லாம் நடந்துடும். ஆனால் இந்த மாதிரி பிறக்கிற மாதிரி பிறந்து நிறைய லீலைகள் செய்துட்டு அதை காலாகாலத்துக்கு நம்மளாம் பேசி மகிழணும் அப்படிங்கிறதுக்காக அது மூலமாக பக்தர்கள் காப்பாற்றப்படுறாங்க அப்படிங்கிற அர்த்தத்தில் பகவான் சாதுக்களை நான் ரட்சிக்க வர்றேன் அப்படிங்கிறார்.
கிருஷ்ணன் 5200 வருஷம் முன்னாடி பிறந்தார். அதனால தான் நாம் இன்னைக்கு இங்கே கூடியிருக்கிறோம். அப்படி ஒன்று சம்பவிக்காட்டி நாமெல்லாம் இங்கே கூட மாட்டோம். உலகம் பூரா கோகுலாஷ்டமி நடந்துக்கிட்டு இருக்கு. பிருந்தாவனத்தில் யமுனை கரையில் நிறைய கோவில்கள் இருக்குது, ஆயிரக்கணக்கில் இருக்கு. எல்லா இடத்துலையும் கிருஷ்ண ஜெயந்தி உற்சவம் நடக்குது. இதே போல் ராமர் பிறந்த நாள் கொண்டாடுறோம். அதெல்லாம் 12 லட்சம் வருஷம் இருக்கும், ஆனால் இன்னும் கொண்டாடுறோம். இதெல்லாம் என்ன, பகவான் வந்தாச்சுன்னா நாம் அதை மறக்காமல் அவருடைய செயல்பாடுகளை நினச்சி பார்க்குறோம். கடவுளை நினைக்கும் போது நல்ல புத்தி வருது, அப்பா அம்மாவை மதிக்கணுங்கிற புத்தி வருது, ஆசிரியர்களை மதிக்கணும், தேவர்களை மதிக்கணும். இந்த மாதிரி குணங்களெல்லாம் கடவுள் நம்பிக்கை உள்ளவனுக்கு தான் வரும். கடவுள் நம்பிக்கை இல்லாட்டி அவங்களுக்கு நல்ல குணங்கள் வர வாய்ப்பு இல்லை. நல்லவராக இருக்கலாம் அவங்க, ஆனால் சந்தர்ப்பம் வரும்போது அவங்க ரொம்ப கேடு ஏற்படுத்துவாங்க. சொசைட்டியில் என்னைக்கு இருந்தாலும் அது ஒரு தொல்லை தான். அப்போது கிருஷ்ணர் வந்து என்ன செய்கிறார்? நம்ம வாழ்கிறது எப்படி நல்ல குணங்களோடு இருக்கணுங்கிறத போதிக்கிறார். அந்த போதனைகளை வந்து தொடர்ந்து உலகத்தில் பரப்புறதுக்காக அடுத்தடுத்து குருமார்களை அனுப்புகிறார். அதைத்தான் குரு சீட பாரம்பரியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ராமானுஜர், மத்வாச்சாரியார், விஸ்வசாமி, நிம்பாதித்த சாமி, இப்படி குருமார்கள்லாம் வந்தாங்க. அது சங்கிலி தொடர் மாதிரி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. குரு சீட பாரம்பரியம் வருது. கடவுள் தந்த தகவல் அப்படியே சேதம் இல்லாமல் அப்படியே தரப்படணும்னா குரு சீட பாரம்பரியம் ரொம்ப முக்கியம். நாம் ஏதாவது ஒரு விதத்தில் குருவுடைய தொடர்பில் இருந்தால் நம்முடைய வாழ்க்கை வந்து நிம்மதியாக இருக்கும், துன்பம் வராது. வங்காளத்தில் ஒரு செய்யுள் அப்படி இருக்கு, தினமும் குருவை 3 முறையாவது நினச்சி பார்க்கணும் அப்படின்னு.
அப்போ கண்ணன் பிறக்கிற போது கம்சனுக்கு தெரியுது, இந்த கண்ணனால் எனக்கு ஆபத்து, அதனால் குழந்தையா இருக்கிற போதே கண்ணனை கொன்றணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான் கம்சன். அதுக்காக ஆட்களை அனுப்புகிறான், ஒவ்வொருத்தரையாக அனுப்புகிறான் கொல்றதுக்கு. அவன் பெரிய ராஜா, அவனுக்கு வரி கட்டுற அந்தஸ்தில் தான் கிருஷ்ணருடைய அப்பா இருக்கிறார். கிருஷ்ணர் பிறந்ததும் வயசான காலத்தில் கிருஷ்ணர் பிறந்தார். நந்தர் யசோதாவுக்கு இப்போ வயசு ஜாஸ்தி. அப்போ அவங்க கம்சனுக்கு டபுள் வரி கொடுக்குறாங்க. எங்களுக்கு நல்ல விதமாக ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அதனால் ஜாஸ்தி உங்களுக்கு பொருட்கள் கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னாரு நந்த மகாராஜ். கம்சன் உடனே அப்படியா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறான் நந்த மகாராஜா. நந்தர் கபடம் இல்லாதவர், வெகுளி. கிருஷ்ணனை கொல்லத்தான் அவன் அலையிறான். ஆனால் அந்த குழந்தை இவருக்கு பிறந்திருக்கு, அதை தெரியாதனமாக அங்கே சொல்கிறார், எனக்கு நல்ல பிள்ளை பிறந்திருக்கு, ரொம்ப தேஜஸாக இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு, அந்த சந்தோஷத்தில் உங்களுக்கு நான் கட்ட வேண்டிய வரியை ஜாஸ்தியாக கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னான். அப்போ கம்சன் சொன்னான், நீ சொல்கிறத பார்த்தா அந்த குழந்தை ரொம்ப புகழ் வாய்ந்ததாக வரும் போல தெரியுது, அவன் பேர் உலகம் பூரா பரவும், அதுக்காக நான் ஆசீர்வாதம் பண்ணுறேன் அதுக்காக அப்படின்னு சொன்னான் கம்சன். தன்னை அறியாமலேயே கிருஷ்ணரை வாழ்த்துறான். அப்போ சந்தோஷமாயிடுச்சு நந்தருக்கு. இவன் தான் நம்ம பிள்ளைக்கு எதிரிங்கிறது அவருக்கு தெரியலை. அப்படியே ஒவ்வொரு ஆள்களையாக அனுப்புகிறான், அந்த குழந்தைய தேடி பிடிங்க அப்படின்னு. முதல்ல யாரை அனுப்புனா யாருக்கு தெரியும்? நம்ம ஆள்கள் சொல்லக்கூடாது. கதை கேட்கீங்களா? அப்படியா? முதல்ல பூதனா அப்படின்னு ஒரு அம்மா வந்தது. அது உடம்பே ரொம்ப பெருசாக இருந்தது, 16 மைல் நீளம் இருக்கும் படுத்து இருந்தா, அவ்வளோ பெருசு.
அவங்க தான் வராங்க முதல்ல கொல்றதுக்கு. விஷம் கொடுத்து பிள்ளைய கொன்றலாம், இது எனக்கு கைவந்த கலை அப்படிங்கிறான். அப்போ எங்கெல்லாம் குழந்தை பிறந்திருக்கோ அதெல்லாம் கொன்னுக்கிட்டே போ அப்படிங்கிறான். அது மாதிரி அவன் கொன்றுக்கிட்டே வாரான். ஊரெல்லாம் ஒரே பேச்சு, ஏதோ ஒரு பிசாசு ஊருக்குள்ளே நடமாடுது, அது பச்சை குழந்தைங்க ரத்தத்தை தான் குடிக்குது அப்படின்னு ஊரெல்லாம் ஒரே வதந்தி. அப்போ இவா இங்கேயும் வாரா. கண்ணன் பிறந்த இடத்துக்கு வந்தா. அங்கே பார்த்தா காவல் ரொம்ப பலமாக இருக்கு. நந்த மகாராஜா அப்படி ஈட்டியோடு நிற்கிறார் வாசல்ல. அவளுக்கு ஒரு சந்தேகம், இங்கே இந்த மாதிரி போகிறதோட பிருந்தாவனத்தில் எல்லா மக்களும் அழகழகாக இருக்கிறாங்க. பிருந்தாவனத்து மக்களுக்கு கிருஷ்ணரை நினச்சி நினச்சி எல்லாருக்கும் கண்ணில் இயற்கையாகவே கண்மை போட்ட மாதிரி இருக்கும். ராதாராணி ஊரில் ராதாராணி மாதிரி அழகாக இருப்பாங்க, கிருஷ்ணர் ஊரில் கிருஷ்ணர் மாதிரி அழகாக இருப்பாங்க. ஆம்பளையாக இருந்தால் கிருஷ்ணர் மாதிரி இருக்கும், பொம்பளையாக இருந்தால் ராதா மாதிரி இருக்கும். அதனால் நான் பூதம் மாதிரி போகக்கூடாது, ஒரு அழகான பெண்ணாக போகிறேன்னு சொல்லி பூதனா அழகான பெண் வடிவத்தில் வந்தார். ரொம்ப அழகாக இருந்தா. அங்கங்கே வெளிநாடுகளில் அழகி போட்டின்னு நடத்துவாங்க. அது வந்து ஆபாச போட்டி. இவ வந்து உண்மையிலே மிஸ் யூனிவர்ஸ், பிரபஞ்சத்திலே அழகு அப்படி வாரா. அவளுக்கு லக்ஷ்மி ஞாபகம் வந்தது அந்த பூதனாவுக்கு. லக்ஷ்மி கையில் தாமரை இருக்குது, அப்படி இருந்தால் எல்லாரும் மதிப்பாங்க. அதனால் ஒரு தாமரையை கையில் எடுத்துக்கிட்டு அப்படி அதை சுழட்டிக்கிட்டு நந்த மகாராஜா அரண்மனைக்குள்ளே வந்தார். பார்க்குற பெண்களெல்லாம் கோபியர்களெல்லாம் இவளுடைய பேரழகை பார்த்து, எத்தனை அழகு, தேவலோகத்திலிருந்து யாரோ வந்திருக்கிறாங்க மாறு வேஷத்தில், நம்ம கண்ணையாவை ஆசீர்வாதம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க. இவன் உடனே யாரும் தடுக்கலை, அவன் பாட்டுக்கு உள்ளே போயிட்டே இருக்கான். தொட்டிலில் குழந்தை படுத்திருக்கு, சுற்றி கோபியர்கள்லாம் உட்காந்துருக்காங்க. ஆளாளுக்கு கண்ணனை வரைஞ்சி வர்ணனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிள்ளை கண்ணை பாரேன் எப்படி இருக்குது, பெருசு பெருசாக இருக்குது, ரோஸ் கலரில் இருக்குது, உதடு எவ்வளோ அழகாக இருக்குது, தலைமுடி பாரேன் சுருள் சுருளாக இருக்குது, இப்படி அங்கங்களை ரசிக்கிறாங்க.
கால் விரலெல்லாம் முத்துக்கள் அடுக்கி வச்ச மாதிரி இருக்கு. ஒருத்தி கைக்கு என்ன குறைச்சல் தடவி பாரு தெரியும் அப்படிங்கிறா. இப்படி கண்ணனை தொட்டு தொட்டு விளையாண்டு அப்படி பேசிகிட்டு இருக்காங்க. இவ பக்கத்தில் வந்துட்டா பூதனா. வரவும் அவங்கெல்லாம் எழுந்திருச்சு, யாரோ ஒரு தேவதை வந்திருக்கு, கண்ணனை ஆசீர்வாதம் பண்ண போகுது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டாங்க. அவள் பிள்ளைய பார்க்கும்போது அது வரைக்கும் முழிச்சிருந்த கண்ணன் இவ கிட்ட வரவும் திரும்பி படுத்துட்டார். பக்கவாட்டில் தலையை திருப்பி கண்ணை மூடிக்கிட்டார். பகவான் பாபிகளை பார்க்கறதில்ல, முகத்தை திருப்பிக்கிட்டார். ஏன்னா பல பேரை கொன்னுட்டு அங்கே வந்திருக்கா, அந்த இரத்த வெறியோடு வந்திருக்கா. அவர் அந்த பக்கமாக திரும்பிட்டார். இவ கண்ணனை பார்த்துட்டு யசோதாவை பார்த்து செல்லமாக கண்டிக்கிற மாதிரி ஒரு அட்வான்டேஜ் எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. என்ன சொன்னான்னா, என்ன பிள்ளை வளர்க்குற நீ, இப்படியா பட்டினி போடுறது பிள்ளைய, வயிறெல்லாம் எப்படி ஒட்டி கிடக்குப்பார், பால் ஊட்டலையானோ, நல்லா வளர்த்தப்போ அப்படின்னு சொல்லி கண்டிக்கிறார். யசோதாவுக்கு ஆச்சரியம். ஆமாம், ரொம்ப நேரமாக நான் சந்தோஷத்தில் பேசிக்கிட்டே இருந்துட்டேன் அப்படின்னு அவள் முழிக்கிறாள். அப்போ குழந்தைய கையில் அப்படி அள்ளுனா, பிறந்த புதுசில் அள்ளத்தானே செய்யணும், தலை நிமிரலை. அப்படியே எடுத்துகிட்டு போய் சுவரோரமாக போய் பால் கொடுக்குறா அந்த பூதனா. அப்படி விஷத்தை கொடுத்தா. பகவானுக்கு விஷம் ஒன்றும் பண்ணாது, ஏன்னா அது மேலே தான் அவர் படுத்திருக்கிறார், ஆதிசேஷன் மேலே. பாம்பு கிட்ட தானே விஷம் இருக்கு. அப்போது அந்த பிள்ளைய பாலூட்டுற போது அவர் என்ன பண்றார் கிருஷ்ணர், அவ உயிரையும் சேர்த்து குடிச்சிட்டார். விஷமும் உள்ள போச்சு, ஆனால் உயிரையும் குடிச்சிட்டார். அப்போ அந்த உயிர் போகிற மாதிரி அவர் குடிக்கும்போது ரெண்டு கையும் விட்டுட்டு அப்படி பதறிட்டு அலறான், என்னை விட்டுரு என்னை விட்டுருன்னு ரெண்டு தடவை கத்துனான். கிருஷ்ணர் மனசுல நினைக்கிறார், என்கிட்ட வந்தவங்களை நான் எப்படி விட முடியும், எனக்கு பிடிக்க தான் முடியும், விட முடியாது. விடுறது மனுஷனுடைய சுபாவம், நன்றி இல்லாமல் இருக்கிறது. கடவுளுக்கு அந்த குணம் கிடையாது. கெட்டவங்களாக இருந்தாலும் கிட்ட வந்தாச்சுன்னா விடுறதில்லை, கிருஷ்ணர் பிடிச்சிக்கிறார்.
கத்தி அப்படி உயிர் விடும்போது அவளுடைய ஒரிஜினல் உடம்பு வந்துட்டு அந்த அரக்கி ரூபம் வருது. பெருசாக உடம்பு கிடக்கு, மலை மாதிரி இருக்கு, ரெண்டு தொடையும் ஏரிக்கரை மாதிரி இருக்கு. அவளுக்கு அலறி உயிர் பயத்தில் நவதுவாரங்களையும் எல்லாம் வெளியேறிடுச்சு. இப்போ அப்படி செத்து கிடக்கிற போது அவ பொத்துன்னு விழும்போது நிறைய மரங்களெல்லாம் சரிஞ்சிருச்சு. அது மேலே கிடக்கா. விஷம் தடவி வந்ததுனால பகவானும் உயிரை வந்து ஒரு சொட்டு ஈரம் இல்லாமல் உறிஞ்சிட்டார். அப்போ விறகோட விறகா காஞ்ச கட்டை மாதிரி கிடக்கா. இவளுடைய உஷ்ணம் பட்டு அந்த மரங்களும் காஞ்சி போயிடுச்சு. அந்த நிமிஷமே மின்னல் தாக்குனா மரங்கள் கருகுமே, அது மாதிரி எல்லாம் அப்படி டேமேஜ் ஆயிடுச்சு. அப்போ ஒருத்தருக்கும் ஒன்றும் புரியலை, ஒரே புழுதி பறக்குது. இவ மரம் ஒடிஞ்சு விழுந்ததில் தூசி கிளம்பி ஒன்றும் நடந்தது தெரில. அப்புறம்தான் தெளிவான பிறகு தெரியுது, வந்தது பெரிய ராட்சசி. கண்ணையாவை எங்கே, ஐயோ என் பிள்ளை எங்கன்னு சொல்லி யசோதாவுக்கு மயக்கம் வந்துட்டு, ரோகிணி ஒரு பக்கம், எல்லாம் ஆளாளுக்கு ஓடுறாங்க. அப்போ ஒரு சொந்தக்கார பொண்ணு தான் பிள்ளைய பார்த்துட்டு சொல்கிறா, அந்த ராட்சசி மேலே உச்சியில் அந்த குழந்தை இருக்கு, நெஞ்சி பகுதியில். அதுக்கு இறங்குறதுக்கு வழி தெரியலை, சுற்றி மலைகள் மாதிரி உடம்பு சதை இருக்கு. நம்ம தான் கஷ்டப்பட்டு மேலே ஏறி போய் பிள்ளைய தூக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சில கம்புகளை அடுக்கி அது மேலே ஏறி கண்ணனை தூக்கிட்டு வராங்க. யசோதா பார்த்துட்டு பிள்ளைக்கு ஒன்றும் ஆகலைன்னு சொல்லி அவளுக்கு ஒரு நிம்மதி வந்தது. உடனே ஊரெல்லாம் கூடி நேராக கோசாலைக்கு பிள்ளையை தூக்கிட்டு போகிறாங்க. பசுஞ்சாணத்தை உடம்புல பூசி கோமியத்தை தெளித்து மாடுகளுடைய வால் இருக்க அதை குழந்தை முகத்தில் தடவி திருஷ்டி கழிக்கிறாங்க. அப்புறம் யமுனையில் குளிப்பாட்டுறாங்க. அகில்னு ஒரு மரம் இருக்குது, அந்த புகையை போட்டு தூபம் காட்டுறாங்க. யாரும் ராட்சசி பக்கம் இல்லை, எல்லாம் இங்கே நடந்துட்டு இருக்கு. நந்தர் வீட்டில் நடக்குது இதெல்லாம்.
இவர் அப்பந்தான் அங்கே வரி கட்டிட்டு வாரார் சந்தோஷமா. கம்சன் முரடன்தான், ஆனால் என் பிள்ளைய வாழ்த்தி இருக்கிறான், அதனால் என் பிள்ளை நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வாரார் சந்தோஷமா. இங்கே நடந்தது எதுவும் அவருக்கு தெரியாது. அப்படி வர்ற போது கிருஷ்ணர் பிறக்கும் போது எங்கே பிறந்தார்? ஜெயிலில் பிறந்தார். அங்கே உள்ள அப்பா அம்மா யாரு? வசுதேவர் தேவகி. அந்த வசுதேவரையும் போய் எட்டி பார்த்தார். கம்சனை பார்த்துட்டு வசுதேவரை பார்த்தார். வசுதேவர்கிட்ட நந்தர் விசாரிக்கிறார், என்ன உனக்கு பிறந்த பிள்ளையெல்லாம் கம்சன் கொன்னதா கேள்விப்பட்டேன். ஆமாம், இப்போ கூட ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்தது, கொன்னுட்டான் அப்படின்னு வசுதேவர் வருத்தமாக சொன்னார். இப்போ நந்தர் சொன்னார், பரவாயில்ல, வருத்தப்பட வேண்டாம், அதே நேரத்தில் எனக்கும் பிள்ளை பிறந்திருக்கு, ஒரு ஆண் பிள்ளை, அதை உம்முடைய பிள்ளையாவே நீர் நினைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொன்னார் நந்தர். அதுக்கப்புறம்தான் வாரார், பிருந்தாவனத்தை நோக்கி நடந்து வாரார். மொத்தம் 8 மைல் தூரம். வர்றபோது தூரத்தில் கூட்டம் தெரியுது, ஏதோ புகையிற மாதிரி தெரியுது. கோபர்கள் அந்த ஆயர்பாடி மக்களெல்லாம் சேர்ந்து கண்ணனுக்கு ஆபத்து வந்தது, ஏதோ ஒரு தெய்வ அனுகிரகத்தால் கண்ணன் தப்பிச்சாச்சு, அந்த ராட்சசிய நாம் எரிக்கிறதும் கஷ்டம், புதைக்கிறதும் கஷ்டம், என்ன செய்யலாம்னு சொல்லி ஒரு கலந்துரையாடல் போட்டாங்க. அப்போ ஊர் பெரியவங்க பெரிய உடம்பா இருக்கிறதுனால துண்டு துண்டா வெட்டிடுவோம், வெட்டி கட்டை மாதிரி அடிக்கிடலாம், ஏற்கனவே விறகு குவியல் மத்தியில தான் அவன் கிடக்கிறான், அதனால் நாம் நிறைய விறகு சேகரிக்க வேண்டாம், இருக்கிற விறகை எரிச்சாலே நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அதன்படி அவளை வெட்டி வச்சு மொத்தமாக தீ வச்சுட்டாங்க, எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ தான் நந்தர் அங்கே வாரார். உயரமாக தீ எரியுது, என்ன நடந்திருக்கும் அவருக்கு ஒன்றும் புரியலை. கிட்ட வரவும் பசங்கள்லாம் ஓடி போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நடந்துருச்சு, ஒரு பெரிய பூதம் வந்தது, பிள்ளைய தூக்கிட்டு போக போக பார்த்துச்சு, திடீர்னு அதாவே கதறி செத்து போச்சு.
இப்போ நந்தர் வந்து ஆச்சரியப்பட்டார், கம்சன் வாழ்த்துனது நல்லதா போச்சு, அது பளிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறார். கண்ணையாவை கட்டி பிடிச்சி உச்சி முகர்ந்து, என் பிள்ளைக்கு ஒன்றும் வராது, இருந்தாலும் நாம் தினமும் நாராயணரை வணங்கணும். ஆதிகேசவன் ஒரு கோயில், நாராயணரை வணங்குவோம், அவருக்கு பூஜை பண்ணுவோம். கண்ணன் தப்பிச்சதுனால பிராமணர்களுக்கெல்லாம் தட்சணை கொடுப்போம் அப்படின்னு முடிவெடுத்தார். இதுதான் பூதனா மோட்சம் அடைஞ்ச கதை. பிருந்தாவனத்தில் கோகுலத்தில் நடந்தது. அவ உடம்பு எரியும் போது இமயமலையில் ஒரு ஹெர்பல் உண்டு, ஒரு மூலிகை, அக்ரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாசனை வந்தது. அப்போ ஊர் பெரியவங்கெல்லாம் பேசிக்கிட்டாங்க, முக்தி அடைஞ்சவங்களை எரிக்கும் போது தான் இந்த வாசனை வரும், இவளுக்கு அந்த மாதிரி வாசனை வருது, அப்போ நல்ல கதி அடைஞ்சிருக்கா, இது நமக்கு ஒரு நல்ல சகுனம், அவளுக்கும் நல்லது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டாங்க. இப்படி பூதனாவுடைய வதம் நடந்தது. பகவான்கிட்ட அன்போட அணுகணும். எதிரி மாதிரியோ பகையோடையோ அப்போ அணுகுனாலும் நன்மை உண்டு. ஆனால் அன்புக்குள்ள மதிப்பு அதில் இருக்காது. இதுதான் அந்த சம்பவத்தில் தெரியுது. பூதனா நல்லது செய்கிற மாதிரி வந்தா, ஆனால் கெட்டது பண்ணா. கிருஷ்ணர் கெட்டது பண்ண மாதிரி தெரிஞ்சது, ஆனால் நல்ல கதி கொடுத்தார். கிருஷ்ணரால் கெட்டது பண்ண முடியாது. அயோக்கியங்க கிட்ட கூட அவர் அப்படி நடந்துக்கிறது இல்லை. அது கிருஷ்ண லீலைகள்ல நாம் அதை பார்க்கிறோம். சுபாவம்னு ஒன்று இருக்கு. சிவபெருமான் மயானத்துல தான் இருக்கிறார். அங்கே போய் தியானம் பண்றார். அது ரொம்ப கஷ்டம். அங்கே இருந்தா கூட அவர் யாருக்கும் கெடுதி பண்ணலை. ராகு அமிர்தம் குடிச்சா, ஆனா நல்லதே பண்றது கிடையாது இந்த ராகு கிரகம். சிவன் விஷம் குடிச்சார், ஆனா கெட்டதே பண்ணல. நம்ம உள்ளத்துல நிறைய கெட்டது இருக்கு, அதெல்லாம் விஷம்தான். அதை வெளியவும் கக்கக்கூடாது, உள்ளேயும் தள்ளக்கூடாது, தொண்டையிலே நிறுத்திடணும். நீலகண்டன் மாதிரி.
அப்படி சுபாவம்னு ஒன்று இருக்குது, அதுதான் வெளிப்படும். நம்ம சுபாவம் நல்லபடியாக இருக்கிறதுக்கு தினமும் மந்திரம் சொல்லணும். ஹரே கிருஷ்ண மந்திரத்தை சொன்னீங்கன்னா நமக்கு நல்ல குணம் இருக்கும், நல்ல புத்தி இருக்கும், வாழ்க்கை மங்களமாக இருக்கும். அதுதான் விஷயம். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா.